வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு நான் வல்லாரை இலை போட்டு திணை அரிசி கஞ்சி செய்ய போகிறேன். ஆரோக்கியமான கஞ்சி. அது எப்படி என்று பார்ப்போம். அதுக்கு நாங்கள் ஒரு சுண்டு திணை அரிசி எடுப்போம். இதுதான் திணை பாருங்கோ. ஒரு சுண்டு திணை எடுத்து கழுவி கொண்டு வா. மூன்று நாலு தண்ணியில் கழுவ வேணும். அப்போத்தான் அந்த கோதோட உள்ளதெல்லாம் வெளியில் போகும். கழுவி போட்டு இப்போ நாங்கள் அவிய விடுவோம். இதுக்குள்ளே போடுவோம். அவிய இது கொஞ்சம் அவிய நேரம் செல்லும், அதனால் அவிய அது தண்டை பாட்டு கலந்து அவிய மற்ற வேலைகள் பார்க்கலாம். கையோட உப்பையும் போட்டு விடுவோம். அப்புறம் பார்த்து போடுவோம். இப்போ கொஞ்சம் போடுவோம் அரிசியோடு சேர்ந்து அவியறதுக்கு. ஆவி விட்டுட்டு பிறகு மற்ற வேலைகள் பார்க்கவும். இதுக்குள்ள நான் வல்லாரை போட போகிறேன், நெத்தலி கருவாடும் போட போகிறேன். அது ஒரு வாசமாக இருக்கும் பாருங்கோ. நெத்தலி பெருசண்டா ரெண்டு ரெண்டாக வெட்டுங்கோ சின்னதா. ஆனால் இது இந்த கூலி நெத்தலி. இது தண்ணிக்கு ஊற விட்டேன்னா இதை கழுவி கொண்டு வரும். நெத்தலி கழுவி கொண்டு வந்தாச்சு. அது இருக்கட்டும். அரிசி அரைய அரையவாசி அவிய விட்டு பார்ப்போம். பிறகு நல்லா அவியட்டும் அரிசி. கஞ்சிக்கு நாங்கள் வல்லாரை அரைக்கவா நேற்றே கழுவி வச்சுட்டேன். வெள்ளரை போடுவோம். ரெண்டு மூன்று உள்ளிப்பல்லு, ஒரு ஐந்து பச்சை மிளகாய், சின்ன சீரகம் ஒரு ஒன்றரை கரண்டி போடும், மிளகு அது ஒரு கரண்டி. இப்போ அரைப்போம். கொஞ்சம் தண்ணி விடுவோம். அப்போத்தான் அரைக்க சுவா. இப்போ தண்ணி விட்டுட்டு அரைப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். இப்போ அரைச்சிட்டு பாருங்கோ. இனி ஒரு இதுக்கு மாற்றுவோம். தண்ணி காணாட்டிக்கு தண்ணி விட வேணும். அரிசி அவிய வேணும் நல்லா. கஞ்சி தானே, அப்போ அவிஞ்சு கெட்டையவன். இன்னொரு கொஞ்சம் தண்ணி விடுவோம் அவியட்டும். இப்போ பாருங்கோ, வெள்ளாரை அரைச்சி வெள்ளாரை மிளகு உள்ளி நச்சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி இந்த இருக்கு. அரிசி அவியாத ஒன்றுக்கு மாவாக ம் அவிய வேணும் நல்லா அவியட்டும். தேங்காய் பால் புளிஞ்சு கொண்டு வருவோம். இப்போ கருவாட்டை போடுவோம். தேங்காய் பால் முதல் பாலும் ரெண்டாம் பாலும் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். அதை விடுவோம்.
உப்பு பத்தாது, உப்பு போடுவோம். பிறகு கொஞ்சம் தண்ணியாக தான் நான் கஞ்சி நிற்கணும் எல்லாத்தையும். அவியட்டம். இப்போ அரிசி அவிஞ்சு வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பார்ப்போம். ம் அரிசி அவிஞ்சு போச்சுது. இப்போ நாங்கள் சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதை இப்போ போடுவோம். அதுக்கு பிறகு அரைச்சி வச்ச விழுத ஊற்றுவோம். வெள்ளாரை அதெல்லாம் போட்டு அரைச்சதானே, அந்த விழுத ஊற்றுவோம். இது வந்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை குடிக்கலாம். நான் கொஞ்சம் உரைப்பு குறைச்சி தான் போட்டிருக்கிறேன். நல்லா பெரிய ஆக்களை கண்டா இன்னும் கொஞ்சம் உரைப்பை கூட்டி போடலாம். நான் வந்து குறைச்சி போட்டேன். நான் பிள்ளைகளும் குடிக்கிறபடினாலே. பார்த்தீங்களா கலர்ஃபுல்லாக எப்படி இருக்கு அந்த வெள்ளார கஞ்சி. இதுக்கு நாங்கள் கொஞ்சம் முதல் பாலும் ஊற்றுவோம். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு ஆற விட்டு தேசிக்காய் புளி விடுவோம். கஞ்சி அதுகளுக்கு நீங்கள் புளிஞ்செடுத்து விட்டு பாருங்க. அந்த கஞ்சி நல்ல ருசியாக இருக்கும். தேங்காயை புளிஞ்செடுத்து அவசரத்துக்கு பட்டி பாலும் விடலாம். ஆனாலும் புளிஞ்சு விடுற மாதிரி வெறும் வராது. இப்போ ஒரு கொதி கொதிக்க இறக்கலாம். உப்பு பார்ப்போம். அப்புறம் தேசிக்காய் புளி ஆற விட்டு தான் விடணும் கொஞ்சம் நேரத்தால். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடும் போட்டது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளார சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இப்படி கஞ்சியாக காய்ச்சி கொடுங்க, சாப்பிடுவீங்க. பார்த்தீங்களா நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. திணி அரிசியை பாருங்க. சர்க்கரை வியாதிகாரருக்கு இந்த திணி அரிசி நல்லது. அதனால தான் நான் திணி அரிசி இந்த கஞ்சி காய்ச்சி. இங்கே பாருங்கோ, இப்படி ஒரு கொதி வேற நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோம். இந்த அடுப்பு வைக்கையில் இதாண்டுட்டோம். இந்த வெள்ளார கூட அவிஞ்சா அந்த சத்துகள் போயிருந்தானே. நச்சீரகம் மிளகெல்லாம் போட்டது கொஞ்சம் உரைப்பாவும் இருக்குது. ஆகல முறை கடுமுறைப்பு போடையில் நான் பிள்ளைகள் சாப்பிட்ற வழியினால. இனி தேசிக்காய் புளி விட்டால் சரி. ம் நல்லா இருக்கும். வெள்ளார போட்டுண்டே தெரியாது. அடுப்பை நிப்பாட்டுவோம். அதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்தால் தேசிக்காய் புளி விடுவோம். அப்போ பார்ப்போம். பார்த்தீங்களா, அடுப்பை நிப்பாட்டி அதில் கொதிக்குது. அந்த கொதியோடையே காணும். இப்போ பாருங்கோ, கஞ்சி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நாங்கள் இதுக்கு இப்போ தேசிக்காய் புளி விடுவோம். தேசிக்காய் புளி விட்டுட்டு நல்லா துளாவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம் நல்லா இருக்கும். இதுக்கு நாங்கள் ஒரு நல்ல உரைப்பு சம்பல் அடிக்கிறாங்க. அந்த சம்பளம் தொட்டு தொட்டு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். சம்பல் காட்டுறேன் பிறகு. இந்த கஞ்சிக்கு நான் ஒரு சுவப்பு சம்பல் அடிச்சேன். உரைப்பு சம்பலும் கஞ்சியும் நல்ல டேஸ்டா இருக்கும். கஞ்சி விட்டுட்டு வயிற்றுல கஞ்சி சம்பல் சம்பல் இல்லாமலும் குடிக்கலாம். நாங்கள் உரைப்பு வேணுமன்றதுக்காண்டி கொஞ்சம் சம்பல் அரைச்சோம். உண்மையாகவே நல்ல ருசியாக இருக்குது. சுவையோ சுவை. இதே போல் நீங்களும் செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.